இது நாம் பார்க்கக்கூடியது தான் வடக்கு கோபுரம். அதனுடைய நுழைவு வாயில் இது. பின்னாடி இருக்கிறது தான் அந்த கோபுரம். மிகப்பெரிய கோபுரம். சைட்லேருந்து பார்க்க முடிஞ்சால் பார்க்கலாம். அதை நான் உள்ளே போனால் தான் பார்க்க முடியும். கலசம் தெரியுது. 7 கலசம் இருக்குது. 7 கலசம் எல்லாம் மறைச்சிருக்காங்க. அதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளே தான் போகணும். அது உள்ளேருந்து பார்த்தா அந்த கோபுரத்தை பார்க்க முடியும். அது நல்ல வேலைப்பாடுகள்லாம் இருக்கும். இதை எடுத்துகிட்டு போக முடியாது. தெற்கு கோபுரம்னு போட்டிருக்கு பாருங்க. தெற்கு கோபுரம் இதுதான் 4. இது பிற்காலத்தில் கட்டப்பட்டது தான். ஆனால் உள்ளே இருக்கிற கோபுரம் தான் ரொம்ப சிறப்பானது. அது நேத்தி போனேன், ஆனால் உள்ளே போக வீடியோ எடுத்துக்க முடியல. இது not allowed தெரியுது, ஆனால் உள்ளே போய் பார்க்க முடியாது. வேறு வழியில் பார்க்க முடியுமா பார்க்குறேன். பார்க்க முடியும்னு அது தெரியுது. தெரியுது, பார்த்துட்டேன், எடுத்துட்டேன், கோபுரத்தை எடுத்துட்டேன். இதுதான் அந்த கோபுரம். பார்த்துங்க, இதுதான் அந்த கோபுரம். எல்லாம் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, உள்ளே போக முடியாது. இதுதான் அந்த கோபுரம். இதெல்லாம் பிற்காலத்தில் கட்டப்பட்டது. இது மட்டும்தான் 4 நிலைகளை கொண்ட இது வடக்கு கோபுரம். இதை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், பார்த்துட்டேன். எல்லாம் வந்து ஒரு 1000 வருடங்களுக்கு பழமையான ராஜேந்திர சோழன் அவர் கட்டினது தான். உள்ள நந்தவனம்லாம் இருக்குது. போகிறதுக்கு பாதை இருக்கான்னு தெரியல. அப்படியே வெளியில் போகலாம். மேலெல்லாம் இருக்குது. இதுதான் அந்த இது. படியெல்லாம் இருக்குன்னு நாங்கள் மேலே போகலான்னு இல்லை. இதுதான் பின்புறம். இதுதான். இதை பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன். பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சால சந்தோஷம் నాకు చాలా சந்தோஷம்.
నేను చెన్నై నుండి ఇక్కడ ఉన్నాను. ఇక్కడ చూడాల ఉన్నాను. చూస్తాను. నేను గడి చూసి వచ్చినారు. పిన్న పోతాను. ఇదే.